Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பிறப்பிலேயே இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு குலதெய்வத்தின் அருள் இருக்கும். அது என்ன ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோ. ஒரு வீட்டில் குழந்தை செல்வங்கள் நிறைந்து இருக்கின்றது, அந்த குழந்தைகள் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்காங்க அப்படின்னாலே அந்த வீட்டில் குலதெய்வத்தின் அனுகிரகம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். அதுலேயும் குறிப்பாக இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு பிறந்ததுலேருந்து அவங்களுக்கு குலதெய்வத்தின் அனுகிரகம் இருக்கும். அந்த தெய்வத்துக்கு தெரியும், இந்த குடும்பத்திற்கு இந்த குழந்தை, இந்த ராசி உள்ள குழந்தைகள் போணுச்சுன்னா அந்த குடும்பமே மேன்மை அடையும். முக்காலமும் அறிந்தது தான் குலதெய்வம். கடக ராசியில் ஒரு குழந்தை செல்வத்தை அந்த குடும்பத்திற்கு கொடுக்கும். ஆமாம், முதல் ராசி குலதெய்வத்தின் அனுகிரகம் பிறப்பிலேயே இருக்கக்கூடிய முதல் ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா கடக ராசி தான். ஃபுல் வீடியோ லிங்க் கீழே உள்ள ப்ளே பட்டனில் இருக்குது, கட்டாயம் பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும்.